முடிவுக்கு வரும் பா.ஜ.க-வின் வெற்றி பிம்பம், வாக்கு வித்தியாசங்கள் சொல்லும் உண்மை. Gujarat, உத்தரப் பிரதேசம் என பா.ஜ.க வாக்கு வங்கி அதிகம் பெற்றுள்ள மாநிலங்களிலும் வாக்குகளை இழக்கும் வகையில் பின்னடைவை சந்தித்து வருகிறது modi அரசு. வேட்பாளர்கள் தேர்வில் நடந்த சிக்கல், குறிப்பிட்ட சமூகத்தினரை இழிவுபடுத்தியது என பல்வேறு காரணங்களின் அடிப்படையில் வரலாறு காணாத சரிவை சந்தித்து வரும் பா.ஜ.க கடந்த தேர்தலில் பெற்ற வெற்றியும் ஒப்புக்கு பெற்ற வெற்றியே என்ற நிலை வாக்கு வங்கி குறித்த தரவின் வழி வெளிப்பட்டுள்ளது. அதன்படி கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு மக்களவை தேர்தலிலேயே நூலிழையில் பல இடங்களில் பா.ஜ.க வெற்றியடைந்துள்ளது அம்பலமாகியுள்ளது. அதாவது பா.ஜ.க வெற்றியடைந்த முன்னூற்று மூன்று தொகுதிகளில் சுமார் நூறு இடங்களில் மிக குறைந்த வாக்கு வித்தியாசத்திலேயே வென்றுள்ளது. குறிப்பாக உத்தரப் பிரதேசத்தின் மச்லி சஹர் தொகுதியில் பா.ஜ.க வேட்பாளர் சரோஜ் வெறும் நூற்று எண்பத்தொன்று தொகுதி வித்தியாசத்தில் மட்டுமே வெற்றியடைந்துள்ளார். பா.ஜ.க மூத்த தலைவர் அர்ஜுன் முண்டா கூட ஆயிரத்து நாநூற்று நாற்பத்தைந்து வாக்குகள் வித்தியாசத்தில் வென்று தான் ஒன்றிய வேளாண் அமைச்சராக பதவி வகித்து வருகிறார். இவ்வாறு கடந்த தேர்தலில் நூலிழையில் வென்ற நூறு தொகுதிகளில் பாதிக்கு பாதி வெற்றியடைந்திடாமல் இருப்பினும் பாஜகவால் பெரும்பான்மை நிரூபிக்க இயலாமல் ஆட்சி நழுவி சென்றிருக்கும். இப்படி பெற்ற வெற்றியை கொண்டுதான் மிருகபலம் பொருந்திய கட்சியாக எங்கள் கட்சி இருக்கிறது. கடந்த முறை பெற்ற வரலாற்று வெற்றியை விட இந்த முறை கூடுதல் இடங்களை வெல்வோம் என ராஜஸ்தானில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் வெற்று சவடால் பேசி இருக்கிறார் modi. ஆனால் உண்மையில் கடந்த தேர்தலுடன் ஒப்பிடுகையில் எதிர்ப்பை தான் அதிகமாக சந்தித்து வருகிறது பா.ஜ.க. இப்படியான சூழலில் பா.ஜ.க எவ்வாறு நானூறு தொகுதிகளில் வெற்றி பெறும் என்ற கேள்வி இந்தியா முழுவதும் வலுக்கத் தொடங்கியுள்ளது. இந்த முறை பா.ஜ.க படுதோல்வியைச் சந்திக்கும் என வடமாநிலங்களிலிருந்து வரும் தகவல்கள் சொல்லுகிறது. எனவே நல்லது நடந்தா சரிதான்.